சென்னை எம்ஜிஆர் நகர்பகுதியில் உள்ள அம்பேத்கர் குடிசை அலுவலகம் திரையரங்கம் அருகில மழைநீர் வடிகால் கால்வாய் அமைப்பதற்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் சென்னையில் பெய்த கனமழையால் அந்த தோண்டப்பட்ட பள்ளத்தில் தடுமாறி ஒருவர் விழுந்து உயிர் உயிர் நீத்துள்ளார் பள்ளம் தோண்டப்பட்ட பகுதியை சுற்றிலும் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தால் இந்த சமூகம் நடைபெற்றிருக்கின்றது ஆகவே அரசு கால்வாய் பணிக்கு தோண்டப்பட்ட பள்ளத்திற்கு சுற்றிலும் பாதுகாப்பு சுவர் அமைக்க வேண்டும் அதோடு இந்த சாலைகள் அதிகமான மாணவர்கள் குழந்தைகள் செல்ல செல்லுகின்ற பாதையாக இருக்கின்றது இதெல்லாம் கவனத்தில் கொண்டு அலட்சியமாக இல்லாமல் தோண்டப்பட்ட பள்ளத்திற்கு அருகில் சுற்றி வரும் பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய வேண்டும் இப்படி மழைநீர் கால்வாய் அமைக்கின்ற பணி மிக மெத்தனமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது கடந்த ஆண்டே இந்த துறையினுடைய அமைச்சர் சென்னை மேயர் முதலமைச்சர் எல்லாம் செய்தியாளர்களிடத்தில் பேசுகின்ற பொழுது மழைநீர் வடிகால் பணி சுமார் தொண்ணூறு சதவீத பணியில் நிறைவு பெற்றதாக சொன்ன சொன்னார்கள் இன்று வரை அந்த பணி நிறைவு பெறவில்லை இன்னும் ஒரு மாதத்திற்கு பின்பு வடகிழக்கு பருவமழை துவங்க இருக்கின்றன இனியாவது இந்த அரசு கும்பகரண தூக்கத்திலிருந்து விழித்து வேகமாக துரிதமாக மழைநீர் வடிகால் பணியை நிறைவேற்றப்பட வேண்டும் இன்றைக்கு வடகிழக்கு பருவமழையின் போது நனமழை பெரிதால் மழைநீர் வடிகால் வசதி முழுமையாக நிறைவேற்றப்படாமல் இருந்துவிட்டால் சென்னை மாநகரம் மீண்டும் வெள்ளத்திலே தத்தளிக்கும் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு விடுவார்கள் ஆட்சி பொறுப்பேற்று நாற்பது மாத காலமாக இந்த மழைநீர் வடிகால் பணியை மேற்கொள்ளாமல் இருக்கின்ற ஸ்டாலின் தலைமை அரசுக்கு என்னுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போல திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்கிக்கின்றார்கள் உச்ச நீதிமன்றம் அவருக்கு பல்வேறு நிபந்தனையின் அடிப்படையில் ஜாமீன் வழங்கியிருக்கின்றது திரு செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் பெற்று சிறையில் இருந்து வெளியிலே வருகின்ற பொழுது முதலமைச்சர் அவர்கள் சகோதரர் செந்தில் பாலாஜி வருக வருக என வரவேற்கிறேன் என்றும் உன் தியாகம் பெரியது பெரியது என்று குறிப்பிட்டுள்ளார் ஆக செந்தில் பாலாஜிக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார் செந்தில் பாலாஜி அவர்களும் முதலமைச்சருடைய பரிந்துரையினர் அமைச்சராக பொறுப்பேற்றுகின்றார் உச்ச நீதிமன்றம் விதிக்கப்பட்டுள்ள நிபந்தனையை காவல்துறை கண்காணித்து நிபந்தனையை மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படுமா என்று சந்தேகம் மக்களிடத்திலே உள்ளது என்று சொன்னால் முதலமைச்சரே இவரை பாராட்டிக்கின்றார் திரு செந்தில் பாலாஜியை திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராகிவிட்டார் இப்படி இருக்கின்ற பொழுது அவர் நீதிமன்ற அளித்துள்ள நிபந்தனை மீறுகின்ற பொழுது காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா என்பது ஐயப்பாடாக இருக்கின்றது அதோடு இன்றைய தினம் திரு செந்தில் பாலாஜியினுடைய வழக்குகளை தனி சிறப்பு நீதிமன்றம் அமைத்து ஓராண்டுக்குள் அவருடைய வழக்குகள் முடிக்கப்பட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது பல நாட்களாக திரு உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் ஆவார் என்று அடிக்கடி ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் திமுக கட்சியைச் சேர்ந்தவர்களும் திமுக அமைச்சரவர்களும் குறிப்பிட்டு வந்தார்கள் தற்போது முதலமைச்சர் அவர்கள் திரு உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் வழங்கியிருக்கின்றார் இன்றைக்கு உதயநிதி அவர்கள் தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் தமிழகத்தில் தேனாரும் பாலாரும் ஓடும் அதாவது ஆளுநருடைய கடமை ஒப்புதல் அளிக்க வேண்டும் முதலமைச்சர் பரிந்துரை செய்யப்பட்டால் ஆளுநர் யாருக்கு பரிந்துரை செய்யப்பட்டார்களோ அவர்களை அமைச்சர் பதவி பிரமாணம் செய்து செய்துவி்ப்பது ஆளுநுடைய கடமை அந்த கடமைல தான் மேத செய்துட்டாங்க இந்த உலகமே அதாவது திராவிட முன்னேற்ற முன்னேற்றக் கட்சிக்கு இந்த சித்ரவாடி அணிவத்திரலாம் இருந்துட்டாங்க திரு ஸ்டாலின் அடிக்கடி சொல்வார் விசால சென்டர் விசால சென்ற அப்படி விசால சென்டருள்ள இருக்கிறாங்க மூத்த அமைச்சர்கள் அனுபவம் நாற்று நடப்பை தெரிந்தவர்கள் அவர்களுக்கெல்லாம் துணை அமைச்சர் வழங்கவே இல்லையே ஆனால் திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்தவர்களுக்கு தான் முதலமைச்சர் என்ற மிகப்பெரிய பதவி கிடைக்கும் என்ற சொல்லை தற்போது தமிழகத்தில் நிலவுகிறது திரு கருணாநிதி அவர்கள் இருந்தார்கள் அவருக்கு பின்பு திரு ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறார்

வெவ்வேறு பேர் தான் வந்திருக்கிறாங்க அண்ணாமலைங்கிறது அவர் ஒன்றா அரசியல் வாரிசு கிடையாது ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் யார் திரு கருணாநிதி அவருடைய மகன் உதயநிதி யார் திரு கருணாநிதியுடைய பேரன் திரு ஸ்டாலினுடைய மகன் வாரிசு அரசியல் ஆகவே வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே வாரிசு அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார்கள் மக்கள் ஏதாவது மன்னர் பரம்பரை போது ஆகிவிட்டது ஆட்சி அதிகாரம் ஒரு குடும்பத்திலே சிக்கி தமிழகம் சின்ன புண்ணம் ஆவதற்கு மக்கள் ஒருபோதும் இடமளிக்க மாட்டாள் என்று நான் நினைக்கின்றேன் கருதுகிறேன் வாரிசு அரசியலுக்கு கிடையாது நான் தான் வந்து தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறேன் என்ன எந்த என்னுடைய சம்பந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கெல்லாம் சரியா இருக்கு இதே இடங்கள்ல அப்படின்னா வெவ்வேறு வேறு தப்பு பண்றாங்க அதே தப்பு இவர்களும் பண்ணுவாங்களா ஒருவர் தப்பு பண்றான்னா மற்றவர்களும் அதே தப்பு பண்ணலாமா இவர்கள்தானே முன்னாடி என்ன சொன்னாங்க திரு நேர் அவர்கள் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் ராஜீவ் காந்தி அவர்கள் வருகின்ற பொழுதுலாம் திரு கருணாதி என்ன சொன்னார் குடும்ப

அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் பகுதியில் இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அனைத்து அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு விட்டது திரு ஓ பி எஸ் அவர்கள் அடிப்படை உறுப்பில் இருந்து நீக்கப்பட்டவர் கட்சியில கிடையாது அண்ணா திமுக வேணா எங்க தரப்பு தான் நீ இனி ஒன்னா போச்சு இரண்டாம் போச்சு மூணாம் போச்சு அதெல்லாம் பேசாதீங்க தயவு செய்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சதவீத வாக்கு கூடுதலா பெற்று இருக்குது பத்தொன்பது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலை விட இருபத்தி நாலில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் கனத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சத வாக்கு அதிகம் பெற்றிருக்குது கூட்டணி பலம் குறைவாக இருக்கின்ற அந்த நேரத்திலே அதிக வாக்குகளை பெற்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அதனால் இந்த ஊடகமும் பத்திரிகையும் அருள் நான் கேட்டுக்கொள்கின்றேன் இனி இவர் இருக்கிறார் அவர் இருக்கிறார் அவர்லாம் இல்ல உங்களுக்கு எல்லாமே தெரியும் நீ வேணுமேனே பரவரப்போல செய்தி என்பதற்காக இந்த கேள்வி கேக்குறீங்க அவங்க என்ன தொடர்னு அவர் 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 பேசுறதுக்கு நான் பதில் சொல்ல முடியுமா சட்ட நீதி என்ன இருக்குது சட்ட நீதி என்ன இருக்குது உங்களுக்கு தெரியும்ல அண்ணா திமுக என்பது எண்ணிச்சிட்டோம் அதே மாதிரி அவங்க என்ன சொல்றாங்க சார் அப்ப வந்து பத்தொன்பது தொகுதியில போட்டிக்கிட்டு ஆஹ் பத்தொன்பது இருபது தொகையில் பின்னார இப்ப முப்பத்தி நாலு தொகுதியில போட்டிகிட்டு இருக்காங்க ஆனா ஒரு தொடக இருந்தாலும் அதிகம் ஆனா எத்தனை கூட்டம் நீங்க ஒட்டுக்கே இருந்தது அண்ணா திமுக பாரத ஜனா கட்சி ரெண்டாவது பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி பல கட்சிகள் எங்களோடு இருந்த காரணத்தினாலே அதிக வாக்கல் பெற்றோம் இன்றைக்கு அதிகமான தொகுதியில்னா கூட கூட்டணி கிடையாதுல்ல அந்த கூட்டணி வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கல அறுப்பு கோட்டையில் திட்டமிட்டு சில சரி அனைத்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையாக உழைக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக அவள் இல்லம் தேடி பரவி வரும் எந்த மாற்று கருத்தும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் யார் உழைக்கின்ற உழைக்காமல் இருக்கின்றார்களோ சிறப்பாக பணி செய்யாமல் இருக்கின்றார்களோ தேர்தல் நேரத்தில் முடங்கி இருக்கின்றார்களோ அவளுக்கு இடம் இல்லை கட்சியில் தலைமைக்கு கட்டுப்பட்டவர்கள் தலைமை அறிவிக்கின்ற வேட்பாளர்களை ஆதரித்து வேகமாக துரிதமாக தேனிக்கல போல இன்று இரும்பை போல சுறுசுறுப்பாக பணியாற்றி வாக்குகளை சேகரித்து அவரை வெற்றி பெறுவதற்கான உண்டான பணியை செய்கின்றவர்களுக்கு இங்கே முன்னுரிமை கொடுக்கின்றது சில பேர் தேர்ந்த நேரத்தில் அவர்கள் முழுமையாக செயல்படுவதில்லை அதனால் சில நேரத்தில் அந்த பதவியில் மாற்றி அமைக்கப்படுகிறது அமைக்கப்பட்டால் கூட ஏற்கனவே இருக்கின்றவர்களுக்கு அதற்கு தக்கவாறு பணி மாற்றி வழங்கப்படும் என்பதையும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்